இது ஃபர்ஸ்ட் மலேசியாவின் செய்திகள் உங்களுக்காக.
பொருளாதார மீட்சிக்கு 3 உதவி திட்டங்கள் அறிமுகம். கொவிட்-19 பரவலால் பாதிக்கப்பட்டிருக்கும் முதலாளிமார்கள் தங்களின் ஊழியர்களை தக்க வைத்துக் கொள்ள உதவுவதற்காகவும் நாட்டின் பொருளாதாரத்தை மீட்சி பெற செய்யும் வகையிலும் அரசாங்கம் 3 திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. வேலை தக்கவைப்பு திட்டமான ERP மற்றும் ஊதிய உதவித்தொகை திட்டமான PSU மற்றும் PSU 2.0 ஆகியவை அந்த 3 உதவி திட்டங்கள் என மனிதவள துணை அமைச்சர் அவாங் ஹஷிம் தெரிவித்தார். இந்த 3 உதவி திட்டங்கள் வழியாக 38 லட்சம் ஊழியர்கள் பயனடைந்துள்ளனர். அதே வேளையில் வேலைக்கான ஆட்சேர்ப்பு திட்டத்தின் கீழ் 94,000 பேர் பயனடைந்துள்ளனர். அமைச்சால் அமல்படுத்தப்பட்டு வரும் பெர்ஜானாவின் கீழ் உள்ள வேலை தக்கவைப்பு திட்டம் மற்றும் பயிற்சி திட்டம் மூலம் 2020 நவம்பர் 27ஆம் தேதி வரையில் பயனடைந்தவர்களின் விவரம். எனது பயிற்சியாளர்கள் திட்டத்தின் கீழ் 5808 பயிற்சி பெறுபவர்கள் பயனடைந்திருப்பதோடு மலேசியாவை நியமியுங்கள் என்ற திட்டத்தில் 72,505 பேர் பயனடைந்துள்ளனர் என்றார் அவர். அதோடு ஒரு குடியிருப்பு பகுதியில் இருந்து புதிய பணியிடத்திற்கு சென்ற 5283 ஊழியர்களுக்கு ஒரு முறை மட்டும் வழங்கப்படும் இடம்பெயர்வு உதவி வழங்கப்பட்டுள்ளதாக அவாங் கூறினார். வரவு செலவு திட்ட சட்ட மசோதா திருத்தங்களுடன் மேலவையில் இரண்டாவது முறையாக வாசிக்கப்பட்டது. 2021ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட சட்ட மசோதா திருத்தங்களுடன் நேற்று மேலவையில் இரண்டாவது முறையாக வாசிக்கப்பட்டது. மக்களவையில் மூன்றாவது முறையாக வாசிக்கப்பட்ட இந்த மசோதாவை 111 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்கொண்ட நிலையில் திருத்தங்களுக்கான மாற்றங்கள் செய்யப்பட்டதாக நிதி அமைச்சர் தெங்கு டத்தோஸ்ரீ சப்ருல் அப்துல் அசீஸ் தெரிவித்தார். 2021ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டம் சட்ட மசோதாவின் ஆங்கில மற்றும் மலாய் மொழி உரைகளின் பிரிவு 2 அடிப்படையில் அத்திருத்தங்கள் செய்யப்பட்டதாக அவர் தெரிவித்தார். 2021ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட சட்ட மசோதாவை மேலவையில் வாசித்த போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் 2021ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மக்களின் நல்வாழ்வை உறுதி செய்வதற்கும் வணிக நடவடிக்கைகளை தொடர்வதற்கும் முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் அவர் தெளிவுபடுத்தினார்.
கொவிட்-19 சிகிச்சை மற்றும் தடுப்பூசியின் செலவுகளை ஏற்கும் பெற்றோர்கள் வரி விலக்கை பெறலாம். கொவிட்-19 சிகிச்சை மற்றும் தடுப்பூசியின் செலவுகளை ஏற்கும் பெற்றோர்கள் மருத்துவ சிகிச்சை, சிறப்பு தேவைகள் மற்றும் பெற்றோரின் கவனிப்பிற்கான செலவுகளின் கீழ் வரி விலக்கை பெறலாம். தனிநபர்களுக்கான வருமான வரி விலக்கின் கீழ் அதிகபட்சமாக 8,000 ரிங்கிட் வரை கோரப்படலாம் என்று இரண்டாவது துணை நிதி அமைச்சர் முகமது ஷஹார் அப்துல்லா தெரிவித்திருக்கிறார். கொவிட்-19 தடுப்பூசி உள்ளிட்ட தடுப்பூசிகளின் சிகிச்சைக்காக 1000 ரிங்கிட் வரி விலக்கு மனைவி மற்றும் குழந்தைகள் உட்பட அவ்வருமான வரி செலுத்துவோருக்கும் பொருந்தும் என்று அவர் குறிப்பிட்டார். பெற்றோர்களுக்கு கொவிட்-19 நோய் கண்டிருப்பது உறுதி செய்யப்பட்டு தடுப்பூசி உட்பட மருத்துவ சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டால் பெற்றோரின் அதிகபட்ச மருத்துவ செலவினங்களின் கீழ் 8,000 ரிங்கிட் வரையிலான செலவுகளையும் கோரலாம் என்றார் அவர். இணைய மோசடியில் ஈடுபட்ட 8 சீன பிரஜைகள். இணையம் மூலமாக மோசடியில் ஈடுபட்டு வந்த 8 சீன நாட்டு பிரஜைகள் பெர்சோனா நான் கிராட்டா அல்லது அழையா விருந்தாளியாக வகைப்படுத்தப்பட்டுள்ளனர். குடிநுழைவு துறையால் அண்மையில் அமல்படுத்தப்பட்ட பெர்சோனா நான் கிராட்டாவின் கீழ் வழக்காக அது கருதப்படுவதாக கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் டத்தோ சைஃபுல் அஸ்லி கமாருடின் தெரிவித்தார். கடந்த அக்டோபர் மாதம் கோலாலம்பூரில் உள்ள ஒரு தங்கும் விடுதியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது அந்த எண்மருடன் சேர்த்து 12 பேரும் கைது செய்யப்பட்டதாக அவர் கூறினார். கடந்த நவம்பர் 29ஆம் தேதி புக்கிட் பிந்தாங்கில் நடத்திய சோதனை நடவடிக்கையில் கைது செய்யப்பட்ட சீன, தாய்வான் நாட்டை சேர்ந்த பிரஜைகளும் பெர்சனா நான் கிராட்டா பட்டியலில் இணைக்கப்பட்டுள்ளனர். அன்வாரை இன்னும் ஆதரிக்கிறேன், பிரதமர் வேட்பாளருடன் எதிர்க்கட்சியினர் உடன்பட வேண்டும். அடுத்த பொது தேர்தல் நெருங்கும் வேளையில் பிரதமர் வேட்பாளர் குறித்த தெளிவை மக்களுக்கு வழங்க எதிர்க்கட்சித் தலைவர்கள் உடன்பட வேண்டும் என PKR MP கூறியுள்ளார். தேசிய கூட்டணி தொடர்ந்து அரசாங்கமாக இருப்பதை தடுக்க எதிர்க்கட்சி மீண்டும் தவறியதை தொடர்ந்து ஹசான் அப்துல் கரீமின் அறிக்கை வெளியிட்டது. சிறு பெரும்பான்மையுடன் 2021ஆம் ஆண்டு பட்ஜெட் நேற்று மக்களவையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. யார் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதை தீர்மானிக்க எதிர்க்கட்சித் தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று அந்த பாசிர் கூடாங் MP தெரிவித்தார். நீண்ட நேரம் காத்திருக்க முடியாது, உடனடியாக முடிவெடுக்க வேண்டும் என்று அவர் கூறினார். ஹசானை பொறுத்தவரையில் எதிர்க்கட்சியின் சிறந்த பிரதமர் வேட்பாளர் PKR தலைவர் அன்வார் இப்ராஹிம் ஆவார். எதிர்க்கட்சி தலைவரான அன்வாரை PH+ மற்றும் பிற எதிர்க்கட்சிகள் பிரதமர் வேட்பாளராக நியமிக்க வேண்டும் என்று அவர் கூறினார். எதிர்க்கட்சி தலைவரை தேர்ந்தெடுப்பது ஒரு ஜனநாயக செயல்முறை. அன்வாரை முன்மொழிந்தது தனது சொந்த நிலைப்பாடு என்றார் அவர். மற்ற எதிர்க்கட்சிகளுடனான ஒத்துழைப்பை PH வலுப்படுத்த வேண்டும் என்றும் ஒரு பொதுவான தளத்தை உருவாக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
7 மாத MCO காலத்தில் கிட்டத்தட்ட 4000 வழக்குகளை MACC பெற்றது. மார்ச் முதல் செப்டம்பர் வரையிலான நடமாட்ட கட்டுப்பாட்டு ஆணை காலத்தில் பணியில் இருந்த அரசு ஊழியர்கள் அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பான 3919 அறிக்கைகளை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் பெற்றுள்ளது. அந்த எண்ணிக்கையில் ஆக அதிகமான வழக்குகள் ஜூலை மாதத்திலும் ஆக குறைந்த வழக்குகள் மே மாதத்திலும் பதிவாகியுள்ளன. மார்ச் மாதத்தில் 510, ஏப்ரல் மாதத்தில் 279, ஜூன் மாதத்தில் 758, ஆகஸ்டில் 542, செப்டம்பரில் 593 வழக்குகளும் சமர்ப்பிக்கப்பட்டன. தெரசா கோக் எம்பியின் கேள்விக்கு பிரதமர் துறை அமைச்சர் தக்கியுடின் ஹாசின் எழுத்துப்பூர்வமாக பதிலளித்தார். எவ்வாறாயினும் MACCக்கு வழங்கப்பட்ட அறிக்கை குறித்த கூடுதல் விவரங்களை தக்கியுடின் வழங்கவில்லை. ஆகஸ்ட் மாதம் சுங்கை போலோவில் சட்டவிரோதமாக வணிக வளாகங்களை பாதுகாப்பதற்கான லஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணையில் ஷா அலாம் நகரசபை ஊழியர்கள் 9 பேரையும் ஒரு வர்த்தகரையும் MACC கைது செய்தது. ராபிட் ஊழியர்களுக்கு கோவிட் தொற்று. கிளானா ஜெயாவை நோக்கி செல்லும் LRT ரயில் சேவை துறையில் பணிபுரியும் இரு செயல்பாட்டு ஊழியர்களுக்கு கோவிட்-19 தொற்று கண்டிருப்பதை ராபிட் ரயில் நிறுவனம் புதன்கிழமை அன்று உறுதிப்படுத்தியிருக்கிறது. சுங்கை பூலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவதற்காக தற்பொழுது அவ்விருவரும் தனிமைப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அந்நிறுவனம் தெரிவித்தது. இறுதியாக கடந்த டிசம்பர் 12 மற்றும் 13 தேதிகளில் அவ்விருவரும் ரயில் நிலைய அதிகாரிகளாக செயல்பட்டதாக நேற்று வெளியிட்டுள்ள ஓர் அறிக்கையில் ராபிட் ரயில் நிறுவனம் கூறியிருக்கின்றது. மூடப்பட்டிருக்கும் பகுதியில் இச்சம்பவம் நிகழ்ந்திருப்பதாகவும் அந்நிறுவனம் கூறியது. அந்த இரு ஊழியர்களும் பயணிகளுடன் நெருங்கிய தொடர்பில் இல்லை என்பது அந்நிறுவனத்துடன் மேற்கொண்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து மலேசிய சுகாதார நிறுவனம் KKM நிர்ணயித்திருக்கும் வழிகாட்டிக்கு ஏற்ப அந்த ஊழியர்கள் இருந்த இடத்தை சுத்தம் செய்யும் பணிகள் மற்றும் கிருமி நாசினி தெளிப்பு நடவடிக்கையை ராபிட் ரயில் நிறுவனம் மேற்கொண்டது. PKPயை மீறிய குற்றத்திற்காக 235 பேர் கைது. நாட்டில் நடமாட்ட கட்டுப்பாட்டு உத்தரவான PKPயை மீறிய குற்றத்திற்காக அரசு மலேசிய போலீஸ் படை 235 பேரை கைது செய்திருக்கிறது. அவர்களில் 233 பேருக்கு அபராதம் விதிக்கப்பட்ட வேளையில் இருவர் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக தற்காப்பு அமைச்சர் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி யாக்கூப் தெரிவித்தார். சுய விவர குறிப்பை தயார் செய்யாதது, சுவாச கவசம் அணியாதது மற்றும் தொடுகை இடைவெளியை பின்பற்றாதது ஆகிய குற்றங்களுக்காக இவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டனர். அதே வேளையில் அனைத்துலக நுழைவாயில் வழியாக நாடு திரும்பிய 87,013 பேர் 74 தங்கும் விடுதிகள், 17 பொது பயிற்சி கழகங்கள் மற்றும் தனியார் உயர்கல்வி கழகங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
இவர்கள் Philippines, Thailand, Indonesia, Cambodia, Singapore, Vietnam மற்றும் புரூனை உட்பட 36 நாடுகளில் இருந்து மலேசியாவிற்கு திரும்பியுள்ளனர். அதோடு ஒப்ஸ் பெந்தோங்கில் 40 சட்டவிரோத குடியேறிகளும் 5 கடத்தல்காரர்களும் கைது செய்யப்பட்டதோடு 7 தரை வாகனங்களும் 4 படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. 15வது பொது தேர்தலில் வாக்களிப்பு மையங்களும் வாக்கு முகப்புகளும் அதிகரிக்கப்படும். கோவிட்-19 பெரும் தொற்றின் தாக்கத்தை தொடர்ந்து புதிய இயல்பில் நாட்டின் 15வது பொது தேர்தல் நடைபெற்றால் மக்கள் வெளியே சென்று வாக்களிக்க ஊக்குவிக்கும் வகையில் வாக்களிப்பு மையங்கள் மற்றும் வாக்கு முகப்புகளின் எண்ணிக்கையை தேர்தல் ஆணையம் SPR அதிகரிக்கும். பெருந்தொற்று தாக்கம் தொடர்பான அச்சத்தை வாக்காளர்களிடையே களையச் செய்யும் நோக்கத்தில் இந்த முயற்சி மேற்கொள்ளப்படுவதாக பிரதமர் துறை அமைச்சர் டத்தோ ஷவுடின் யாஹியா தெரிவித்தார். வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு ஊக்குவிக்கும் திட்டங்களை SPR கொண்டுள்ளது. கூடுதல் வாக்களிப்பு மையங்கள் மற்றும் வாக்களிப்பு முகப்புகள் இருப்பதன் மூலம் அதன் செயல்முறையை விரிவுபடுத்தும், அதோடு வாக்காளர்கள் பாதுகாப்பான முறையில் வாக்களிக்க வெளியே செல்ல உத்தரவாதம் அளிக்கவும் உதவும் என்று அவர் கூறினார். கோவிட்-19 பெரும் தொற்று இன்னும் முடிவுக்கு வரவில்லை என்றாலும் நாட்டின் பொது தேர்தல் நடத்தப்பட்டால் வெளியில் வந்து வாக்களிக்கும் வாக்காளர்களின் நம்பிக்கையை அதிகரிப்பதற்காக அரசாங்கம் எத்தகைய முயற்சிகளை முன்னெடுக்கும் என்ற கேள்விக்கு ஷபுடின் இவ்வாறு பதிலளித்தார். புதிய இயல்பில் பொது தேர்தல் நடத்தப்பட்டால் அதன் தயார்நிலை குறித்து பதிலளித்த அவர், கோவிட்-19 பெருந்தொற்றை தடுப்பதில் சுகாதார அமைச்சு மற்றும் தேசிய பாதுகாப்பு மன்றம் நிர்ணயித்திருக்கும் செயல்பாட்டு தர விதிமுறைகளையும் பின்பற்றப்படும் என வலியுறுத்தினார்.